ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
முந்தி ஒரு காலத்துல தேவர்கள், மனிதர்கள், அரக்கர்கள் எல்லாரையும் அடக்கி அரசாண்டவர் பிருது சக்கரவர்த்தி. இந்த உலகம் முழுசுக்கும் ஏக சக்கரவர்த்தியா இருந்தார் அவர். அவர் செஞ்ச அன்ன பான தானங்களை ஏத்துக்கிட்ட உரகர்கள், சித்தர்கள், முனிவர்கள் முதலானவங்க அவரை புகழ்ந்தாங்க. 7 தீவுகள்லையும் தன் செங்கோலை செலுத்தி நீதியோட அரசாட்சி செஞ்சார். அதனால அவர் ஆட்சியில பரிசுத்தம் இல்லாதவங்க, நோயாளிகள், திருடர்கள், வஞ்சகர்கள், உடல் ஊனமுற்றவங்க இவங்க எல்லாம் யாரும் இல்லை. இவ்வளவு சிறப்புகளையும் அடைஞ்சதை நினைச்சு அவர் மனைவி ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளவு பெரும் செல்வமும் முற்பிறப்புல செஞ்ச எந்த புண்ணியத்தால கிடைச்சதுன்னு யோசிச்சாங்க. தான் யோசிச்சதை தன் கணவன் கிட்டையும் சொன்னாங்க. பிருத்து மன்னனும் இவ்வளவு பெரும் செல்வத்தை எதனால அடைஞ்சிருப்போங்கிற உண்மையை உணர முடியாம ஆச்சரியப்பட்டார். வேதியர்கள் கிட்ட போனார். அவங்கள கும்பிட்டு, வேதிய உத்தமர்களே, உங்களுக்கு என் மேல கருணை இருந்தா உங்களோட ஞான சக்தியால நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் குறைவில்லாம கொடுக்குறேன் இல்லையா? நீங்களும் எல்லாருக்கும் உதவி செய்யற தயாளர்கள் இல்லையான்னு சொன்னார். அதை கேட்ட முனிவர்கள், அரசனே, உன் மனசுல உள்ள சந்தேகம் என்னன்னு சொல்லு, அதுக்கு நாங்க தீர்வை சொல்றோம். நீ 7 தீவுகளையும் முறைப்படி அரசு செய்யறதுனால நாங்க உன்னை குறித்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நியமங்களை பின்பற்றி வாழுற முனிவர்கள் கிட்ட தர்மங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும். உன் சந்தேகம் என்னன்னு சொல்லுன்னு கேட்டாங்க. ஆதி அரசனான பிருத்து சக்கரவர்த்தி வேதியர்களை பணிஞ்சு கும்பிட்டு, நான் முன்னாடி செஞ்ச நல்ல செயல்களையும் என்னோட முற்பிறப்பையும் என் அழகான மனைவி செஞ்ச நல்ல செயல்களையும் எங்க 2 பேருக்கும் நடுவுல எப்பவும் குறையாம இருக்கிற அன்புக்கான காரணத்தையும் அறம், பொருள், இன்பம் முதலான புருஷார்த்தங்கள் எனக்கு உண்டான வரலாற்றையும் மன்னர்கள் எனக்கு கப்பம் கட்டுற நிலையும் என்னோட பொக்கிஷங்களை அளவிட முடியாம பெருகி இருக்கிறதோட காரணத்தையும் சிறந்த தோல் வலிமையும் நோயற்ற வாழ்வை நான் அடைஞ்ச வரலாற்றையும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். அதனால அதை விவரமா சொல்லணும்னு கேட்டார். மகர்ஷிகள் எல்லாரும் மரீசி முனிவர்கிட்ட போனாங்க. அரசரோட கேள்விகளுக்கு அவர் தான் விட சொல்லணும்னு கேட்டுக்கிட்டாங்க. மரீசி முனிவர் கொஞ்ச நேரம் யோக நிஷ்டையிலிருந்து நடந்த உண்மைகளை உணர்ந்தார். தன் முன்னாடி கை கட்டி நிக்கிற மன்னனை பார்த்து, சக்கரவர்த்தியே, நீ எல்லா போகங்களையும் இப்ப அனுபவிக்கிறதுக்கு காரணம் நீ போன ஜென்மத்துல உன் மனைவியோட சேர்ந்து நல்ல செயல்களை செஞ்சதுதான். அதை விவரமா சொல்றேன், சவகாசமா கேளு. நீ போன பிறவியில ஜீவ ஹிம்சைய செய்ய விரும்புற ஒரு சூத்திரன். உன் மனைவி மகா பதிவிரத்தை. அதனால அவங்க உன் விருப்பப்படி நடந்து உனக்கு பணிவிடை செய்யறதுலயே சித்தமா இருந்தாங்க. உன் ஏழ்மையின் காரணமா நீ ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்ச. அப்போ உன் மனைவியை விட்டு நீ விலகி இருக்க நேர்ந்தது. நீ அவங்கள விட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்க உன்னை அப்பப்போ வந்து பார்த்து உனக்கு பணிவிட செய்யறதுலயே உறுதியா இருந்தாங்க. அதே சமயத்துல அயோத்தியில ஒரு செல்வந்தரான மன்னன் இருந்தார். பக்தி ஸ்ரத்தையோட ஒரு விஷ்ணு கோயில் கட்டினார். இந்த கோயில் முழுசையும் தங்கமயமாக்கினார். நல்ல வேதியருக்கு பொன்மயமான பூமி தானத்தை செஞ்சார். அந்த கோயில்ல நடந்ததை நீயும் உன் மனைவியும் ஆவலோட பார்த்தீங்க. அடிக்கடி அந்த இடத்தை சுத்தம் செஞ்சு மெழுகுனீங்க. கோவில்ல அழகு குத்திக்கவும் அது மாதிரியான மத்ததையும் செஞ்சதால உங்க பாவங்கள் எல்லாம் போயிடுச்சு. தங்கத்தால ஆன பசுவை தானம் செஞ்ச பலனை அடைஞ்சிங்க. அதனால உங்களுக்கு இந்த பிறவியில இவ்வளவு செல்வங்களும் சுகபோகங்களும் பெரும் நிலப்பரப்பும் சொந்தமாச்சு. போன ஜென்மத்துல சூத்திரனா இருந்த நீ செஞ்ச நல்ல செயல்களால இந்த பிறவியில பேரரசனான. இனி இந்த பிறவியில சிறப்பா நிலதானம் செய்ய வேற ஒன்றும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. யாரு ஸ்வர்ண நிலதானத்தை தகுதியானவங்களுக்கு கொடுப்பாங்களோ அவங்க அவங்க பித்ருக்களையும் அவங்க வம்சத்துல இனிமேல பிறக்க போறவங்களையும் அவங்களையும் சேர்த்து சூரிய சந்திரர் இருக்கிற வரை ஸ்வர்க்கத்திலேயே வாழ்ந்திருப்பாங்க. அறம் பொருள் இன்பம் வீடுங்கிறதும் பூமி தானத்தாலேயே கைகூடும். உன்னோட முற்பிறப்பை நான் சொன்னேன் இல்லையா, எப்பவும் பூமி தானம் செஞ்சேன்னா உன்னோட கோரிக்கைகள் எல்லாம் ஈடேறும். சூத்ரர்களா இருந்தா கூட பூமி தானம் செஞ்சா எல்லா பாவங்கள்ல இருந்தும் விடுபடுவாங்க. பூமி தானம் செய்யணும்னு மனசுல நினைச்சவங்க சொர்க்க பதவியை அடைவாங்க. இந்த கதையை கேட்டவங்களுக்கும் பக்தியோட படிச்சவங்களுக்கும் எல்லா பாவங்களும் போகும், ஸ்வர்க்க பதவியை அடைவாங்கன்னு பிரம்ம புத்திரரான முனிவர் சொன்னார்.